எனது வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். யுகாதி நம் அனைவருக்கும் வருட பிறப்பு. அந்த வருட பிறப்பை முன்னிட்டு இங்கு குழுமியிருக்கும் அனைத்து பல தலைமுறைகளாக எங்கள் குடும்பத்தினரும் உங்கள் குடும்பத்தினரும் ஒன்றாக உறவு கொண்ட ஒரு உறவினர்கள் மத்தியில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். அதாவது நம்ம பார்க்கிறோம், ஒரு சில நாடெல்லாம் ஏன் எதுக்கு ஒருத்தனை ஒருத்தன் கொன்னுக்கிறானே தெரியாது. அப்படிப்பட்ட இந்த ஒரு நாகரிகமிக்க இந்த காலத்தில் கூட காட்டு மிராண்டிகளாக மக்கள் வாழ்ந்து கொண்டு அது மற்றவர்களை மற்றவர்கள் அழித்துக் கொண்டிருக்கும் நிலையில் நாமெல்லாம் இன்று அமைதியாக சமுதாயத்திற்கு சேவை செய்த பெரியவர்களையும் சமுதாயத்திற்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கும் இளைஞர்களையும் பாராட்டும் ஒரு நல்ல நிலை நிகழ்வில் அமைதியான சூழலில் ஒருவரை ஒருவர் குசலம் விசாரித்துக் கொண்டு சந்தோஷமாக மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் இதற்கு முழு முழு காரணம் இறை அருள். இரண்டாவது, இந்த மண்ணை எப்பொழுதுமே ஒரு அமைதியாக வைத்துக்கொள்ள மன்னர்களின் தோளாக துணையாக இருந்த உங்களை போன்ற ஜெட்டி பெருமக்களும் தான் காரணம். அது நாட்டில் அமைதி இல்லை என்றால் அனைத்தும் சார், அது எவ்வளவு பொருள் இருந்தாலும் சரி, பொண்ணு இருந்தாலும் சரி, எதுவுமே இல்லாமல் சென்றுவிடும். அப்படி நீங்கள் உங்கள் வரலாறை நிச்சயம் படித்திருக்கிறீர்கள். 1000 வருடங்கள் 2000 வருடங்களை கடந்த வரலாறை கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு காலத்திலும் இந்த தேசத்திற்கு எப்பொழுதெல்லாம் துன்பம் வந்த பொழுதோ அப்பொழுது உங்கள் முன்னோர்கள் தங்கள் வீர தீரத்தால் தங்களது உடலாலும் தங்களது குருதியாலும் இந்த மண்ணை காத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெருமைமிக்க ஒரு வழியில் நீங்கள் தோன்றியிருக்கின்றீர்கள். அப்படிப்பட்ட உங்களை மத்தியில் நான் கலந்து கொள்வதில் நான் பெருமை அடைகின்றேன். இங்க பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒவ்வொருவரையும் மிக அருகாமையிலிருந்து தெரியும். இன்று ஐயா விருது வாங்கியிருக்கும் ஐயா டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எனது தந்தையாரோடு படித்தவர்கள். அவங்க வந்து என் தந்தையாருக்கு சமம். அவங்க வந்து பள்ளியில் படித்து, கல்லூரியில் படித்து, மருத்துவ பட்டம் பெற்று மருத்துவ சேவை மட்டும் செய்யாமல் இந்த மண்ணின் வரலாறுகளை பதிவு செய்வாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கும். இந்த வயசுலேயும் வருவாங்க, வீட்டுக்கு வருவாங்க, வந்து புத்தகம் வெளியிடணும், அதுக்கு வேண்டிய தரவுகள் தேடி கொடுக்கணும், அது கொடுக்கணும்னு அடிக்கடி இந்த தொலைபேசியில் பேசுவாங்க, நேரம் வந்துடுவாங்க. எனக்கே ரொம்ப ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கும். இந்த வயதிலும் அவர்கள் வந்து ஒரு சமுதாயத்திற்கு ஒரு வரலாற்றை எடுத்து செல்ல வேண்டும் என்று எப்படி சிந்தித்ததின் பலனாக அவர்கள் இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அவர்களை கண்டு அப்போது நான் வியந்திருக்கின்றேன். அவர்களுக்கு இந்த நல்ல விழாவினை விருதளித்து கௌரவித்திருப்பது எனக்கு பெருமை அளிக்கின்றது. அதே போல மரியாதைக்குரிய ஐயா சீனிவாசன் அவர்கள் தன் சேவையால் அனைவரின் உள்ளங்களையும் கவர்ந்து இன்று இந்த விருதினை பெற்று ஒரு நல்ல கவிதை. இதை பார்த்தீங்கன்னா அதான் அந்த பழைய காலத்து தலைமுறையும், அதாவது ஏதோ ஏனோ தானோ வரோம் ஒரு விருது கொடுக்குறாங்கன்னு இல்லாம இந்த விருது வழங்குபவர்களை பற்றியெல்லாம் சிந்தித்து ஒரு நல்ல கவியினை படைத்து அதை இந்த அரங்கில் ஏற்றி அனைவரையும் மனதார ஆசீர்வதித்து வாழ்த்தி அமைந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் எனது வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த விழாவில் அதாவது ரெண்டு முக்கியமான நபர்கள் இளைஞர்களாக இருந்து இந்த குறுகிய காலத்திலேயே தங்கள் சேவையால் அனைவரின் மனங்களிலும் நெஞ்சங்களிலும் நிறைந்திருக்கும் மரியாதைக்குரிய திரு சரத் அவர்கள். சரத் அவர்களை பொறுத்தளவுக்கு அவர் ஒரு நீதிமன்றத்தில், அதுவும் உச்ச நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் என்பதை விட அவ்வப்பொழுது அவர்கள் வரவேற்புல கூட சொன்னாங்க, பல கோயில்களை பாதுகாக்கின்றோம் என்று. நான் ஊர் கூடி தான் தேர் இழுக்க முடியும், நான் ஒரு ஆள்னால இழுத்துட முடியாது, ஒரு தனி மரம் தோப்பாகாது. அதுபோல் பல பேரோட ஒத்துழைப்போடு பல பேரோடு உழைப்பின் கொண்டுதான் இந்த நிர்வாகத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதில் முக்கியமான ஒரு மரியாதைக்குரிய ஐயா ராமநாதன் அவர்கள், அதே போல் திரு சரத் அவர்கள். எங்கேருந்து டெல்லிக்கு போற முதல்ல வந்து எங்கேருந்து 4 ஃபைல் கொடுத்து விடுவேன். அதை போய் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே சரியான ரிசப்ஷனே இருக்காது. இருந்தாலும் போய் முட்டி மோதி அங்கே உயர்ந்த அந்த தொல்லியல் துறையில் இன்னைக்கு கூட வந்து காலையில் அந்த டைரக்டர் ஜெனரல் செக்ரட்டரி கல்ச்சர்லாம் வந்திருந்தாங்க. காலையில் 11 மணிக்கு வராங்கிறது 10 மணிக்கு தான் தகவலை தெரியப்படுத்துறாங்க. நான் ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ராமர் மடத்துக்கு புறப்பட்டு இருந்தாலும் நான் திரும்பி நேராக கோயிலுக்கு ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள். இப்படிதான் அதிகாரிகள் நமக்கு ஒரு சில நேரங்களில் வந்து எதுக்கு இவங்களை போய் பார்க்கணும் அப்படின்லாம் தோணும். இருந்தாலும் இது பொது காரியம், இறை காரியம், நாமாவது செல்லலைன்னா அப்படி யாரும் உதவியான கூப்பிட்டா இல்லை சார் எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலன்ட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ யாராவது ஒருத்தன் போய் ரெப்ரசன்ட் பண்ணணும்ல, போயிட்டு இன்னைக்கு ரெப்ரசன்ட் பண்ணிட்டு வந்தேன். அவங்க ஏன்னா தாராசுரம் திருக்கோயில் வந்து கும்பாபிஷேகம் கிட்டத்தட்ட 21 வருடங்கள் ஆகிவிட்டது.
2004 பண்ணோம். கிட்டத்தட்ட 21 வருடங்களுக்கு அவர்கள் தான் அந்த திருப்பணியை செய்ய வேண்டும். அப்புறம் இன்னைக்கு இதுக்கிடையில டெல்லி போயிருந்தேன், போய் அமைச்சரை பார்த்து சொல்லிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் டைரக்டர் ஜெனரலை பார்த்தேன், டைரக்டர் மானுமெண்ட்ஸ் பார்த்து அன்னைக்கு கூட ரஞ்சித் சார் வந்து இதோட நிறைய இந்த சவால்களை எடுத்து அவர்கள் அடிக்கடி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இன்று செக்ரட்டரி கல்ச்சர் மற்றும் டிஜிஏஎஸ்சி வந்தபோது அவர்களுக்கு கொடுத்தேன். ஏன் இதை சொல்றேன்னா, ஒவ்வொரு காரியத்திற்கு பின் மூலம் எனக்கு இது போன்ற ரஞ்சித் போன்றவர்கள் துணை நிற்பதால் தான் என்னால் இதை சாதிக்க முடிகின்றது. நான் முகமாக விளங்குகின்றேன், அவர்கள் உடலாகவும் உடலின் உறுப்புகளாகவும் இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த விருதினை வழங்கியிருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அது மட்டும் இல்லாமல் இன்று Thanjavur JettyWelfareAssociation என்ற ஒரு கையேடினை வெளியிட்டிருக்கின்றீர்கள். அதாவது ஆவணப்படுத்தணும். அதாவது ஏன் ஆவணப்படுத்தணுங்கிறத நான் அவசியம் சொல்லிடுறேன். அதாவது இன்று எல்லாருக்கும் தெரியும், ராஜராஜன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டியது மாமன்னன் ராஜராஜன். ஆனால் ஒரு 180 வருஷம் 190 வருஷத்துக்கு முன்னாடி அதை கட்டினது வந்து காடுவெட்டி சோழன், அதை கட்டியது கரிகால சோழன் தான் எல்லாரும் நினைத்திருந்தார்கள், பதிவு செய்திருக்கின்றார்கள். ஈவன் ஜியு போப் போன்றவர்கள் கூட இது வந்து கட்டியது காடுவெட்டி சோழன், கரிகால சோழன் என்று பதிவு செய்திருந்திருக்கிறார்கள். இது அவர்கள் மேல் தவறில்லை. அந்த கோயில் அவன் என்ன எழுதியிருக்கிறான்? இது நான் எடுப்பித்த திருக்கட்டளை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரமுடையார்னு அவனே எழுதியிருக்கிறான். தமிழ்ல தான் எழுதியிருக்கிறான், கல்வெட்டில் எழுதியிருக்கிறான். ஆனால் மக்கள் மறந்து விட்டார்கள். அப்படி ஒரு மன்னன் இருந்தான், இது சோழ தேசம் வரும், இந்த கோயிலை கட்டியவன் ராஜராஜன் என்பதை மறந்து விட்டார்கள். ஆகவே எந்த ஒரு தகவல்களையும் தரத்தையும் நாம் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்து செல்லாமல் சென்று விட்டோம் என்றால் அது மக்கள் மறந்து விடுவார்கள். ஏன் நம்ம வந்து இப்போ இது மாதிரி ஐயா ஜெட்டிகள்னா என்ன, சும்மா ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் இல்லை, நாங்கள் இந்த மண்ணை காத்திருக்கின்றோம், இந்த மண்ணிற்காக எங்கள் முன்னோர்கள் தியாகம் செய்திருக்கின்றார்கள். அதன் விளைவாக இன்று நாம் இந்த ஒரு அமைதியான சூழலில் இது போன்ற ஒரு நல்ல விழாவில் ரசித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் எடுத்தேன்னா, இன்னைக்கு ஒரு மெட்டீரியலிஸ்ட், அதாவது ஒரு பொருளாதாரத்தை மட்டுமே நோக்கி சென்று கொண்டிருக்கும் உலகில் இன்று இது போன்ற சமூக கலாச்சார நிகழ்வுகள் தான் மனிதனை மனிதனாக வைத்துக் கொண்டிருக்கின்றது. மரியாதைக்குரிய கவிதா தேவி பாலன் அவர்கள் பாருங்க, ஒரு சிறப்பாக இருந்தது. அதாவது குடும்பம், நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்பதற்கு போல அவர் தந்தையாரையும் அவரது அண்ணன் தம்பி மற்றும் மாமனார் மாமியார், அதாவது புகுந்த வீட்டில் சென்றால் கூட அவர்களையும் அழைத்து ரெண்டு இடத்திற்கும் அவர் பொன்னாக செயல்பட்டு கொண்டு மக்களுக்கு மத்தியிலும் ஒரு முன்னுதாரணமாக, அது மட்டுமல்லாமல் அவர் எடுத்திருக்கும் துறை வந்து அப்படி கண் சிமிட்டும் நேரத்தில் மாறிக்கொண்டிருக்கும் துறை, ஒரு மிக ஒரு போட்டி மிகுந்த துறை. அந்த துறையில் அவர் கோலோச்சி இருக்கின்றார் என்றால் உண்மையிலே பெருமைப்பட வைக்கின்றது. அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன்.
இந்த நல்ல விழாவின் தலைவர் ஐயா திரு கிரிவதன் அவர்களுக்கும், துணைத் தலைவர் திரு ரஞ்சித் அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது அமைதியாக இருப்பதாக நிறைய விஷயங்கள் செய்து கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கும், செயலாளர் ஐயா திரு லயன் LIC G Rajesh அவர்களுக்கும் எனது பாராட்டுகளை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் இந்த நல்ல அமைப்பின் பொருளாளர் திரு வெங்கடேஷ் அவர்களுக்கும், கௌரவ தலைவர் ஐயா ஜெயராம் அவர்களுக்கும், துணை செயலாளர் ஐயா ஜெயபிரகாஷ் அவர்களுக்கும் மற்றும் இந்த அமைப்பின் தொண்டர்களாக, தோள் கொடுப்பவர்களாக, முகம் தெரியாமல் பல வேலைகளை செய்து கொண்டிருக்கும் உறுப்பினர் பெருமக்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்ற வருடந்தோறும் நிகழ்வு நடக்கும் நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒவ்வொரு நிகழ்விலும் இப்ப எப்படி புத்தகம் போட்டோமோ அதுபோல் வந்து ஒவ்வொரு செயலையும் நம்ம புதுசு புதுசா ஏதாவது இப்ப பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு நான் சமீபத்தில் வந்து அதாவது Thanjavur ல வந்து டூரிசம், ஏன்னா நமக்கு வேற ஒன்றும் எங்க தொழில் நகரமாக இது மாறவில்லை. இப்பொழுது ஐடிக்காக கொஞ்சம் வந்துட்டு இருக்கிறாங்க. விவசாயத்துக்கு அடுத்தது இப்ப சுற்றுலாவை அடுத்து இது வந்து இந்த ஐடி துறை வளரும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அதில் இந்த சுற்றுலாவில் வந்து எத்தனையோ விஷயங்கள் மக்கள் பார்க்க விரும்புகின்றார்கள். அதில் நான் சமீபத்தில் கூட மரியாதைக்குரிய அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நான் அப்ப சொன்னேன், இது மாதிரிங்க Thanjavur வந்து ஒரு பெரிய ஹெரிட்டேஜ், அதாவது ஒரு பாரம்பரியமான ஒரு டெஸ்டினேஷன். இதை பல வழிகளில் நாம் வந்து இந்த Thanjavur க்கு ஒரு பல கோணங்கள் கொடுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஏதோ வயதான காலத்தில் ஒரு ஸ்தல யாத்திரை செல்லக்கூடிய ஒரு இடம் என்று மட்டும் இதனை ஏதோ கோயில்கள் உள்ள நகரம், கோயில்களுக்கு மட்டும் வருபவர்கள் கூடிய நகரம் என்று மாற்றிவிடக்கூடாது. அதுதான் நம்ம அடிப்படை. அதிலிருந்து நம்ம அவசியம் விலகிட வேண்டாம். அது நம்முடைய அடிப்படை. ஆனால் அதனை சுற்றி பலவிதமான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சத்திர நிர்வாகம், அதாவது அன்று ராமேஸ்வரத்துக்கு காசி மற்றும் பல வட மாநிலங்களிலிருந்து வந்தவர்களுக்கெல்லாம் ஒரு அன்னம் பாலித்த இடம், ஒரு இருப்பிடம் வழங்கிய இடம். அந்த சத்திரங்களை நாம் பாதுகாக்க வேண்டும். இங்கு வந்து தஞ்சையில் எத்தனையோ ராமர் மடங்கள் இருக்கின்றது. அந்த ராமர் மடங்களை எல்லாம் நாம் காக்க வேண்டிய இடத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். நீர் மேலாண்மை பற்றி, ஏன்னா வந்தாங்கன்னா பெரிய கோயில் பார்க்குறாங்க, சரஸ்வதி நூலகத்தை பார்க்கிறார்கள். ஆனால் அவர்கள் கல்லணை பார்க்க வேண்டும், இங்கு உள்ள தென்பரம்பூர் கட்டிடத்தை பார்க்க வேண்டும். அவர்கள் வந்து எங்கள் கொள்ளிடத்தை பார்க்க வேண்டும். இங்கு உள்ள நீர் மேலாண்மை சோழர்கள் காலத்தில் எப்படி அந்த காலத்தில், ஏன்னா இன்னைக்கு இந்த ஆறுகள் பற்றி ஆய்வு செய்தவர்கள் சொல்கிறார்கள், மிக துல்லியமாக மிகப்பெரிய, அதாவது இந்த வேஸ்டேஜ்ங்கிற மாதிரி ஒரு அதிக விரயம் இல்லாமல் ஆற்று தண்ணி கடலுக்கு செல்லணும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் அதிக விரயம் இல்லாமல் இவர்கள் அந்த காலத்தில் சோழர்கள் செய்த நீர் மேலாண்மை மூலம் மிக அந்த பங்கீடு மிக அற்புதமாக இருக்கின்று பல ஆய்வுகள் சொல்கின்றது. அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மண்ணில் உள்ள கலை கலாச்சாரங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறிய பொழுது நான் அவர்களுக்கு இதுவும் சொன்னேன், இது போன்ற வீரமிகு ஜெட்டி சமூகம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு தஞ்சை பார்த்தீர்கள் என்றால் மேல வஸ்தாது சாவடி, கீழே வஸ்தாது சாவடி என்று வஸ்தாதுகள் இருக்கின்றார்கள். இவர்களை தாண்டி தான் அன்று யாரும் உள்ளே நுழைய முடியும். அவர்கள் வெறும் வீரத்தை மட்டுமல்லாமல் அங்கே விவேகத்தோடு அங்கு துப்பு கொடுப்பவர்கள், துப்பு அதாவது ஒரு நாட்டுக்கு இன்டெலிஜென்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ அதையும் செய்பவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இப்படி அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் இன்றும் அந்த அதில் உள்ள சில இளைஞர்கள் இன்றும் அந்த மல்யுத்தம் எல்லாம் இந்த பிராக்டிஸ் பண்றாங்க. அதுக்கு வேண்டிய அவர்களுக்கு வேண்டிய ஆயுதங்கள் அந்த உபகரணங்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது. அதையெல்லாம் நாம் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும். ஒரு தஞ்சைக்கு ஒருவர் வந்தார் என்றால் கோயிலை பார்க்க வேண்டும், கலைக்கூடத்தை பார்க்க வேண்டும், நீர் மேலாண்மை பார்க்க வேண்டும், இந்த மாதிரி வீரதீர செயல்களை பார்க்க வேண்டும். இங்கு உப்பரிகை மண்டபம் இருக்கின்றது, அங்கு ஆட்டுக்கடா பந்தயம் நடந்திருக்கிறது, ரேக்கலா ரேஸ் நடந்திருக்கிறது, இப்படி எல்லாமே அவர்கள் பார்க்க வேண்டும். அப்ப குழந்தைகளுக்கும் அது ஆர்வமாக இருக்கும், வயதானவர்களுக்கும் ஆர்வமாக இருக்கும், கோயிலுக்கு செல்பவர்களுக்கு ஆர்வமாக இருக்கும், இளைஞர்களுக்கும் ஆர்வமாக இருக்கும். இப்படி அதை ஒரு பலதரப்பட்ட ஒரு செயல்களை செய்தால் தஞ்சாவூருக்கு வந்து சுற்றுலா பெருகும், சுற்றுலா வருவாய் பெருகும், அதனால் மக்களுக்கு பல நல்லது நடக்கும் என்று கூறினேன். அது என்னவோ நான் சொல்லிட்டு வந்த ஒரு 10 நாள்ல பத்திரிகை கொடுப்பதற்கு செட்டிநாட சங்கத்தின் அனைத்து பெரியவர்களும் வந்த பொழுது, சார் இதை நம்ம எப்படியாவது ஆரம்பிக்கணும், பழையபடி அரண்மனையில வந்து நம்ம உட்கார்ந்து இது மாதிரி அந்த பிராக்டிஸ் எப்படி ஏதாவது ஒரு நாளாவது நம்ம வந்து பூஜை போட்டுட்டு ஒரு நாளாவது நம்ம செய்யணும்னு சொன்னாங்க. எனக்கு என்னமோ அதான் இதெல்லாம் ஒரு அச்சீவ்மெண்ட் மாதிரி. இவர்கள் இப்படி வந்து என்கிட்ட கேட்பாங்கன்னு எனக்கும் தெரியல, எனக்கா மனசுப்பட்டுச்சு. ஏன்னா இப்ப நீங்க தர்பார்கள்ல பாத்தீங்கன்னா, Thanjavur ல நம்ம தர்பார்கள்ல பாத்தீங்கன்னா உங்க முன்னோர்கள் அந்த ஓவியங்கள் எப்படியெல்லாம் அவர்கள் மல்யுத்தம் பயிற்சி செய்தார்கள், என்னென்ன அந்த அக்ரோபேட்டிக்ஸ் அதெல்லாம் செய்திருக்கிறார்கள் என்ற அந்த மிக அற்புதமான ஓவியம் இருக்குது. அதை நான் அடிக்கடி இந்த ஏஎஸ்ஐ ஸ்டேட் ஆர்கியாலஜி சொல்லி அந்த நல்ல விஷயமா மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னா அது ஒரு ஓரமா இருக்குது, நடுவில் கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் போய்விட்டது. அதையெல்லாம் வந்து அவசியம் பராமரிக்க வேண்டும், அதை ஒரு விஷயமாக வெளிப்படுத்த வேண்டும் என்று அவர்களிடம் கூறினேன். இந்த இப்பொழுது பராமரிப்பு பணியில் அதை செய்கிறோம் என்று உறுதி கூறியிருக்கிறார்கள். ஏனென்றால் மண்ணோட வரலாறு மக்களுக்கு தெரியும், இல்லைன்னா ராஜராஜனே மறந்துட்டான், அது மாதிரி இதெல்லாம் ஈஸியாக மறந்துடுவாங்க. அதனால நம்ம போகும் இடத்திலெல்லாம் நாம் அதாவது தான் சொல்லுவாங்க, பழம்பெருமை பேசுவது தமிழன் வந்து பெரியவங்க. அவன் பழம்பெருமை ஒழுங்காக பேசுறேன்னு தான் நான் சொல்லுவேன். அவன் பேசியிருந்தாங்கன்னா அதுக்கு மரம் இருக்காது. ஆகவே நிச்சயம் நீங்கள் இது ஏதோ ஒரு குறிப்பாக இளைஞர்களை அவசியம் இதில் நீங்கள் சொன்ன மாதிரி வழிகாட்டுவதற்கு ஐயா கிருஷ்ணமூர்த்தி ஐயா போன்றவர்கள், வையாபுரி ஐயா சீனிவாசன் போன்றவர்கள் ஒரு கலங்கரை விளக்கமாக லைட் ஹவுஸாக இருக்கின்றார்கள். அடுத்தது அவர்களை துணை அவர்களின் தோல்வாக நிற்கக்கூடிய ரஞ்சித் போன்ற கவிதா போன்றவர்கள் இருக்கின்றார்கள். இதுபோல் பல இளைஞர்கள் இதில் இணைய வேண்டும். பல இளைஞர்கள் எத்தனையோ பேர் இருப்பாங்க. இப்போ சென்னையில வந்திருக்கிறாங்க, கும்பகோணத்திலேருந்து வந்திருக்கிறார்கள். இதுபோல் உங்கள் அதாவது நடுவில் கூட ஒரு ரிசர்ச் ஒன்று போயிட்டு இருக்குங்க. அதாவது ஒரு காலத்துல தஞ்சாவூரை சுற்றி நிறைய அக்ரஹாரங்கள் இருந்திருக்கின்றது. ஒரு காலகட்டத்தில் அவர்களுக்கு சரியான ஆதரவுகள் இல்லாமல் இந்த அக்ரஹாரத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் புலம்பெயர்ந்து சென்னைக்கும், சென்னைக்கு பிறகு டெல்லிக்கும், டெல்லியிலேருந்து இப்போ அமெரிக்கா போயிட்டான். இப்போ அந்தந்த கிராமங்கள்ல அந்த அக்ரஹாரமும் இல்லை, அங்கே உள்ள அந்த கோயில்களுக்கு சரியான பராமரிப்பும் இல்லை, அந்த ஊர்ல அந்த குளங்களும் பராமரிப்பு இல்லாமல் போகுது. இப்போ ஒரு காஞ்சி பெரியவரை வைத்து ஒரு நாங்கள் அவர்கள் ஆசியோடு ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இந்த அக்ரஹாரத்தில் இருந்து புலம்பெயர்ந்தவர்கள்லாம் யாரு, இவங்க லிஸ்டெல்லாம் எடுப்போம். இவர்களுக்கு திருப்பி நம்ம வந்து கடிதம் எழுதுவோம். ஐயா இது மாதிரி இருக்கு உங்கள் ஊர், உங்கள் மண், நீங்கள் தான் இதை வந்து இனிமேல் பாதுகாக்கணும், காக்கணும். இப்போ அவங்க அமெரிக்காலேருந்து வந்துட முடியாது, இருந்தாலும் அந்த ஊரில் உள்ள சிவாச்சாரியர் இருப்பார், அந்த ஊரில் ஒரு குளம் இருக்கும், அந்த ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்கும், அந்த ஊரில் ஒரு பொது நூலகம் இருக்கும், இதுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதாவது ஒரு டேட்டா கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அது மாதிரி நம்ம ஜெட்டிகள் மக்கள் வந்து எவ்வளோ பேர் வந்து உலகம் முழுக்க சென்று இருக்கலாம், நமக்கே தெரியாமல் இருக்கலாம். அவர்களுடைய டேட்டாவையும் எடுத்து நீங்கள் நிச்சயம் உங்களுடைய இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் செய்ய முடியும். இப்போ எங்களுக்கு ஒரு வசதி என்னன்னா, நாங்கள் அரண்மனையில் இருக்கிறதுனால நிறைய ஒரு கற்றுணர்ந்தவர்கள் வந்து அடிக்கடி வர இடம். வரும்போது நான் சொல்வேன், அன்னைக்கு கூட ஒரு சமீபத்தில் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த ஃபேமிலி பிஸ்னஸ், அதாவது ஒரு குடும்ப தொழிலை வந்து பிரச்சனை இல்லாமல், ஏன்னா அண்ணன் தம்பி பங்கு போட்டுப்பாங்க, அப்புறம் அடுத்த தலைமுறை வரும்போது 4 ஆகும், 8 ஆகும், அப்புறம் அந்த தொழிலே இல்லாமல் போயிடும். அப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு சச்சரவு இல்லாமல் இந்த குடும்ப, அதாவது இந்த ஃபேமிலி பிஸ்னஸ் எப்படி நடத்துறதுன்னு ஒரு இஸ்ரேலேருந்து ஒரு நிபுணர் வந்து அடிக்கடி சில நிகழ்வுகள் நடத்த எனக்கு ரொம்ப நண்பர் அவர் இங்கே வந்திருந்தாரு. அப்போ அவர்கிட்ட சொன்னேன், இப்போ வந்ததே வந்துட்டீங்க, போடும்போது கொஞ்சம் 2-3 காலேஜில் சொல்லி விடுறேன், நீங்கள் போடும்போது பேசிட்டு போங்கன்னா. அதுக்கு என்னங்க, அவர் நம்ம கூப்பிடணும்னா இஸ்ரேலேருந்து ஃப்ளைட்டு கொடுத்தெல்லாம் கூப்பிடணும், அது பெரிய செலவு. பட் அவர் இங்கே வந்தார், வேற ஒரு விஷயமா வந்தார். அப்புறம் கூப்பிட்டு ஞானம் பிஸ்னஸ் ஸ்கூலில் சொன்னேன், சாஸ்திராவில் சொன்னேன். அவங்க போடும்போது அவர் எங்கே ஒரு 3/4 மணி நேரம் லெக்சர், அங்கே ஒரு அரை மணி நேரம் லெக்சர் கொடுத்து திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போய் வரும்போது லெக்சர் கொடுத்துட்டு போனாங்க. அந்த பிள்ளைகளுக்கு வந்து என்னங்கிறது தெரிஞ்சிருக்கு. இது மாதிரி நிறைய நபர்கள் தஞ்சாவூருக்கு வருகிறார்கள். இப்போ கூட ரீசெண்டாக வந்து மோகன்தாஸ் பாய், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், Infosys one of the founders, அவர் வந்திருந்தாரு. இது மாதிரி தஞ்சாவூருக்கு நிறைய படித்தவர்கள், கற்றுணர்ந்தவர்கள் வருகிறார்கள். அவர்கள் வரும்பொழுதும் நான் உங்களுக்கு தகவல் அளிக்கின்றேன். ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு 10 நிமிஷம் சொல்லிட்டு போகலாம் சில செய்திகளை. ஒரு அரை மணி நேரம் எங்கேயாவது நம்ம அது மாதிரி சமூகத்துக்கு சேவை செய்கிறவங்க வராங்க. அது மாதிரி தொழில்நுட்பம், சமூகம், இந்த மாதிரி எத்தனையோ நபர்கள் தஞ்சைக்கு வரும்பொழுது அவர்கள் ஏதோ நமக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது யாரோ நாலு பேர் வந்து ஒரு, அதாவது இது வந்து எப்படின்னா, நமக்கு வந்து இந்த தொடர்புகளை பெரிதுபடுத்திக் கொள்ள வேண்டும். தொடர்புகளை வந்து அவசியம் நாம் விரித்து, பல தொடர்புகளை வைத்தால் அது எந்த இடத்தில் யாருக்கு உபயோகப்படுவாங்கன்னே சொல்ல முடியாது. அப்படி நாம் அவசியம் செய்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் இப்படி உங்களோடு நான் கலந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்து, எல்லாம் வல்ல இறைவனே உங்கள் குடும்பங்கள் சீரும் சிறப்புமாக வளர வேண்டும், வாழ வேண்டும். நீ இன்றும் போல் அனைவருக்கும் ஒரு பாதுகாவலராக, ஒரு உயர்ந்த குடியாக அமைய வேண்டும் என்று மனதார பிரார்த்தித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி.
எல்லாம் வல்ல இறைவன்ட்ட வேண்டிக்கிறோம். இப்படி ஒரு சிறப்பு விருந்தினர் எங்களுக்கு வந்து, இதை ஒரு, நாங்கெல்லாம் ஒரே கலகலன்னு இந்த இதை வந்து உங்க ஸ்பீச் வந்து ஒரு நல்ல ஒரு ரிவோக் எங்களுக்கு கொடுத்துருக்கு. Thank you sir, thank you.